நம்மள அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்க? இங்க ஏதோ ஒரு பன்சலையை கட்டினானுங்களா அல்லது வியாரை கட்டினா அதை உடைச்சே தீரணும்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. கடந்த 2017ஆம் ஆண்டுல இருந்து கட்டக்குள்ள கட்டக்குள்ள இதெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தவர்கள் இன்றைக்கு என்ன சொல்கின்றார்? இனிமேலும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டி இனிமேலும் இந்த நாட்டை ஒரு இருண்ட யுகத்திற்கு கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயாரில்லை. அந்த நபர்கள் இனியும் இவர்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆட மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. பழைய உலகம் அல்ல, இது 21ஆம் நூற்றாண்டு, இது டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட உலகம். அப்ப இன்னைக்கு எங்களுடைய போனுக்கு முழு உலகத்தையே கையில் அடக்கிக் கொள்ளக்கூடிய உலகம். அந்த உலகத்தில் இன்றைக்கு நாங்க இன்னும் ஜாதி ரீதியா, மத ரீதியா, இன ரீதியா, குல ரீதியாக, பிரதேச வாரியாக பிரிந்து சிதைந்து சின்ன பின்னமாக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றோம். நமது அரசியல்வாதிகள் பார்க்கின்றார்கள், அங்க இருக்கின்ற சிங்கள அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டால் சரி, அடே இந்த பார், அங்க இருக்கின்ற தமிழர்கள் மீண்டும் ஆயுதம் ஏந்த போகின்றார்கள், அது மாத்திரமல்ல பௌத்த விகாரை இடிக்க போகின்றார்கள், அதனால் பௌத்தனே எழுந்திடு, சிப்பாய்களே எழுந்திடுன்னு சத்தம் போடுறானுங்க அங்கிருந்து. அதாவது இது நாள் வரைக்கும் அங்கிருக்கிற மக்கள் மத்தியில மறைந்து கிடக்கின்ற மீண்டும் இனவாதத்தை மதவாதத்தை மீண்டும் தூண்டுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. நம்ம அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்க? என்ன இங்க ஏதோ ஒரு பன்சலையை கட்டினானுங்களா அல்லது வியாரை கட்டினா அதை உடைச்சே தீரணும்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. கடந்த 2017ஆம் ஆண்டுல இருந்து கட்டக்குள்ள கட்டக்குள்ள இதெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தவர்கள் இன்றைக்கு என்ன சொல்கின்றார்? அதனால வேண்டி அந்த நிலைமைகள் இருக்கின்றது. அதனால வேண்டி நமக்கு இருக்கின்ற தேவை தான் நான் கேட்டால் இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்துக் கொள்ள வேண்டும். இதற்கு இனிமேலும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டி இனிமேலும் இந்த நாட்டை ஒரு இருண்ட யுகத்திற்கு கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயாரில்லை. அதனால் தான் அன்று தோழர் அடிக்கடி சொல்லுகின்றேன், இனிமேலும் இந்த நாட்டில் இனவாதத்திற்கு இடமளிப்பதற்கு இடமளிக்க மாட்டோம், மதவாதம் வேண்டாம். அப்ப அந்த மதவாதத்தையும் இனவாதத்தையும் தாங்களுடைய சரணாலயமாக அல்லது அம்பலமாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள் மீண்டும் சித்து விளையாட்டுக்கள் விளையாடுவது காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால வேண்டி நாங்கள் நம்புகின்றோம் என்னண்டா, வெகுமில இலங்கையில் இருக்கின்ற மக்கள் என்பது, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் என்பது கடந்த காலத்தில் இருந்த மக்கள் அல்ல, புதிய மக்கள், புதிதாக சிந்திக்கின்ற மக்கள், இங்கு இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் புதிதாக சிந்திக்கின்றவர்கள், புதிய கோணத்தில் தாங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிப்பதற்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றவர்கள். அந்த நபர்கள் இனியும் இவர்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆட மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதனால் இனிமேல் நாங்கள் ஆடுவதில்லை, அவர்களை ஆட்டுவிக்கின்ற காலம் வந்திருக்கின்றது. அதனால வேண்டி அந்த ஆட்டுவிக்கின்ற வேலைகளை செய்யக்கூடிய தங்கங்கள் வேறு யாரும் அல்ல, நீங்கள் தான்.